வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கு. இங்கே வந்து கூடுதலாக லண்டன் கார்கள், ஜேர்மன் கார்கள், ஜப்பான் கார்கள் என்ன மலிவான விலையிலிருந்து விற்பனைக்காக இருக்குது. உதாரணமாக அஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் மட்டும் இங்கே கார்கள் விற்பனைக்காக நிற்கு. இந்த கார்கள் எல்லாம் என்ன விலைன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த நிசான் கார் பதிமூன்று சரி, உங்களுக்கு தெரியும் பதிமூன்று சரியெல்லாம் அப்படியும் எண்பதாம் ஆண்டு எண்பத்தஞ்சாம் ஆண்டில் வந்த கார் தான். அந்த மாதிரி செய்து வச்சுக்கணும். அதாவது இப்போ பெயிண்டெல்லாம் அடித்து ரீகண்டிஷன் செய்யப்பட்டு க்ளீனான முறையில் நிற்கி இந்த நிசான் கார். ஒரு சில்வர் கலர் தான். டயர்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது. அந்த ஒரிஜினல் ரிம்முகளே இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் ரிம்முகள் ஒரிஜினல் இதாகவே வச்சுக்கணும். அவ்வளோத்துக்கு நல்லா நிற்கும் இந்த நிசான் கார். உள் பக்கத்தையும் பார்ப்போம். மீட்டர்ஸ் காட்ட சொல்லி கேட்காங்க, மீட்டர்கள் இதெல்லாம் பார்க்க இயலாது. பாருங்க, நீட்டான முறையில் ஒரு விண்டேஜ் கார் வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷத்துக்கிட்ட இருக்கும். கூடுதலாக அந்த நாளில் கார் பாவிச்ச ஆட்களுக்கு இப்படியான கார்கள் பார்க்க ஒரு ஆசையாக இருக்கும். இந்த சைட் பக்கங்கள் எல்லாம் நீட்டாக இருக்குது, செய்து வச்சுக்கணும். குறை சொல்கிற மாதிரி இல்லை, க்ளீனான முறையில் செய்து தான் வச்சுக்கணும். பொடி வளங்கள்லேருந்து ஆனால் ஒரிஜினல் பொடி பெயிண்டிங் செய்திருக்கு. அதாவது ஒரிஜினல் ஜப்பான் பொடியோடையே இருக்குது, பெயிண்டிங் வந்து செய்திருக்கு. இந்த நிசான் காருக்கு ஓனர் சொல்கிற விலை இதுக்கு கூடுதலான காசு இல்லை, வெறும் எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா தான் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. அதை விட இதுகளுக்கு வந்து லீசிங் போடல, அது ரெடி காசு தான். ஏனென்றால் ஸ்ரீ நம்பர்களுக்கு லீசிங் கொடுக்காயினம். அதை விட இங்கிலாந்து கார்கள் நிற்கி, இதை பற்றியும் பார்ப்போம். இது வந்து ஏ ஃபோர்ட்டி, உங்களுக்கு தெரியும் அந்த நாளில் வந்து கேம்பிரிட்ஜ் கார் ஏ ஃபோர்ட்டி நிற்கி. இது இது வந்து ஒரு கேம்பிரிட்ஜ். இது வந்து ஏ ஃபிஃப்டி, ஏ ஃபோர்ட்டியும் வந்தது. இது A fifty Cambridge car Austin ஒரிஜினலாக தான் இருக்குது. டயரில் பாருங்கள், ஒரிஜினல் அந்த ரிம்முகள் இருக்குது. க்ளீனான முறையெல்லாம் வச்சுக்கணும். இஎன் காரை பாருங்க, லுக்கிங் எப்படி இருக்குண்டு. இஎன்எம் இருக்குது, ஒரு சிறியல் இருக்குது. இப்படி கன கார்கள் நிற்கு. எல்லாம் லண்டன் கார்கள், ஜேர்மன் கார்கள், ஜப்பான் கார்கள் தான் வச்சுக்கணும். உள்ளுக்கு சீட்டுகள் எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. அந்த நாள் லண்டன் கார் லொக்குகளை பார்த்தீங்கன்னா ஆ எல்லாம் சீட் குசன் எல்லாம் அடித்து க்ளீனான முறையில் இருக்குது பாருங்க. மேல் பக்கங்கள்ல இருந்து கூடுதலாக இப்படியான கார்கள் எடுத்து கணவர் முந்தி ஓடி இருப்பியல், கணவர் வித்திருப்பியல். கூடுதலாக இப்போ திருப்பி எடுக்கணுமெண்டா இந்த கார் பொருந்தும் உங்களுக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க பின்பக்கங்களை, பெட்ரோல் டேங்கில் இருந்து பின்பக்கங்கள்ல இருந்து எல்லாம் நீட்டாக செய்திருக்கு. பவர் எல்லாம் நீட்டாக க்ளீனாக தான் இருக்குது. ஒரிஜினல் பவர்கள் இருக்குது. இந்த கார்கள் வந்து ஒரிஜினல் கண்டிஷன் இங்கிலாந்து கண்டிஷன்லேயே இருக்குது, மாற்றம் இல்லை. உங்களை பார்க்கவே போல அங்கே இந்த கார்கள் அனுபவம் உள்ள நீங்கள்லாம் கூட பார்ப்பீர்கள். இப்போத்தைய ஆட்கள் கூட பார்க்க, ஏன்னா இப்போத்தைய ஆட்கள் அந்த ஆண்டு இப்படி ஒரு பழைய கார் இப்போ இருக்கான்றதுக்காக பார்ப்பினா. இந்த கார் வந்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வந்த ஒரு விண்டேஜ் கார். இன்றைக்கு எழுபது வருஷம் எண்பது வருஷம் பெறும். பாருங்க கார்கள் லுக்கிங்க. அதாவது இலங்கையில் முதல் வந்த நம்பர் இஎன். இந்த கேம்பிரிட்ஜ் காருக்கு ஓனர் சொல்கிற விலை பதினஞ்சு லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். பாருங்க ஒரிஜினல் வளமாக இருக்குது. அடுத்த இதுவும் ஒரு கேம்பிரிட்ஜ் கார் தான். இது ஒரு சரி, இது வந்து அது ஏ ஃபிஃப்டி இஎன், இது ஃபிஃப்டி ஃபைவ். இதுவும் ஒரு கேம்பிரிட்ஜ் ஒரிஜினல் லுக்கிங்கோடய இருக்குது, ஒரிஜினல் இங்கிலாந்து லுக்கிங்கோடய இருக்குது பாருங்கள். இந்த அந்த நாள் பழைய காருக்கு பாருங்கள், அந்த சன் கிளாஸ் முன்னுக்கு வந்திருக்கு. அது சில இப்போ ஒரு சட்டம் அந்த ஸ்ரீலங்காவிலே போடக்கூடாது, பூட்டக்கூடாது ஆட்டோக்கள் சில வாகனங்களுக்கு இந்த சன் கிளாஸ் இந்த முன்னுக்கு சூரிய ஒளி நேரம் அடிக்காமல் இது இதுன்றது. ஆனால் பாருங்கள் அந்த நாளில் இங்கிலாந்து காருக்கு இப்படி ஒரு இது வந்திருக்கு. அதனால் இப்போ மீண்டும் அதில் பூட்டலாம் வந்து அறிவிச்சிருக்கணும். இது வந்து பழைய ஒரு விண்டேஜ் கார்களுக்கு இப்படி இருக்குது, முன்னுக்கு ஒரிஜினலாகவே இருக்குது. நான் பார்த்ததில் சொல்கிறேன், எனக்கு இந்த அனுபவங்கள் இல்லை. இதை பாருங்கள், சில்வர் வைஃபர்கள், ஒரிஜினல் வைஃபர்கள், ஒரிஜினல் பொ பொக்கு லாம்புகள். உள்ளுக்கும் பார்ப்போம். உள்ளுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது டேஷ்போர்ட்டுகள். ஒரிஜினல் டேஷ்போர்ட் இருக்குது பாருங்கள், ஒரிஜினல் டேஷ்போர்ட். அந்த நாள் விண்டேஜ் காருன்ற டேஷ்போர்ட்டுகளை பாருங்கள். இதுக்கெல்லாம் ஃபேன் தான் வந்தது அந்த நாளில். இப்போ தான் ஏசி வருது. ஒரிஜினல் சீட்டுகளோடையே இருக்குது பாருங்கள், ஒரிஜினல் வளமாகவே இருக்குது. இந்த சைட் பட்டிகளை பாருங்கள், ஒரிஜினல் அந்த அந்த நாளில் வந்த இது வந்து வெள்ளிரும்பு பட்டியல். அந்த ஒரிஜினலாக இந்த காருக்கு வச்சிருக்கீங்கன்னா ஒரிஜினல் பொடியாக இருக்குது. பெயிண்டுகள் எல்லாம் செய்திருக்கணும். உங்களுக்கு தெரியும் சில சில டச்சப்புகள் செய்திருப்பினா பொடியும் இப்போ ஒரிஜினல் நூற்றுக்கு நூறு சொல்ல இல்லாது முக்கியமான முன் பக்கங்கள் இதெல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. அதை விட இந்த கார் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் கார்.
ஒரு சரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓனர் கார். இந்த கார்கள் கணவருக்கு பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்கும். அந்த நாள் இந்த கார்கள் வச்சிருந்த ஆட்கள், மிஸ் பண்ணின ஆட்கள், இப்போ வேண்டும் வேண்ட வேணுமென்ற ஆட்கள் இந்த காரை வாங்கி கொள்ளலாம். நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். இந்த இஎன்னுக்கு ஓனர் சொல்கிற விலை பதினஞ்சு லட்சம். இதுக்கு விலை சொல்கிறார் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். நிசான் கார் ஒரிஜினல் பொடிகளோட இருக்குது. இந்த கேம்பிரிட்ஜ் ஏ ஃபிஃப்டி ஃபைவுக்கு விலை வந்து என்ன தீர்மானிக்கப்படையில. இதுக்கு தேவையான ஆட்கள் விலையை வந்து நீங்கள் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. அதை விட இன்னும் பல கார்கள் இருக்குது. அதை விட ஒக்ஸ்ஃபோர்ட் கார் உங்களுக்கு தெரியும், ரெண்டு சரி ஏ ஃபோர்ட்டி ஏ ஃபோர்ட்டி இது மாதிரி ஒக்ஸ்ஃபோர்ட் இல்லை, ஏ ஃபோர்ட்டி பாருங்க. நீட்டாக நிற்கி, க்ளீனாக நிற்கி பாருங்க. ஒரு பட்டை கலர் இது. ஒரிஜினல் டயர்களை பாருங்க, ஒரிஜினல் ரிம்கள் இதுகள் ஒரிஜினல் இதாக இருக்குது. நான் இதை ஏ ஃபோர்ட்டி ஒக்ஸ்ஃபோர்ட்டுன்னு நினைச்சேன். இது வந்து வேறு ஒரு மாடல். ஏ ஃபோர்ட்டி தான், இங்கிலாந்துன்ற கார் தான். ஒரிஜினல் கண்ணாடிகள், அந்த ஒரிஜினல் பட்டிகள் இல்லை நீட்டாக தான் இருக்குது. இதே மாதிரி உள்ளுக்கு பார்ப்போம். ஆ இது ஒரு பின்னுக்கு ஒரு பிளேட்டிக் மாடல், இங்கே பிளாட் மாடல் ரெண்டு சொல்லி பின்பக்கத்தை பாருங்கள். பின்னுக்கு இடம் காணாது, நான் நார்மலாக காட்டுறேன். வித்தியாசமான முறையில் இருக்குது பின்பக்கம். உள்ளுக்கும் பார்ப்போம். உள்ளுக்கு பாருங்க, நார்மலாக இருக்குது. ரெண்டு சிறியண்டா இதுவும் ஒரு வந்து நாற்பது வருஷத்துக்கு மேற்பட்ட கார்கள். பழைய நாகக்காரருக்கு தான் இது இந்த கார்களை பற்றி விளங்கும். இந்த ஏ ஃபோர்ட்டிக்கு ஓனர் சொல்கிற விலை பதினஞ்சு லட்சம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. இது வந்து நீங்கள் எடுத்து எதுவும் செய்ய தேவையில்லை, க்ளீனான முறையில் செய்து ரீகண்டிஷன் செய்து வச்சுக்கணும். இன்ஜினியர்லேருந்து எல்லாம் நூற்றுக்கு நூறு செய்தே வச்சுக்கணும். ஒரிஜினல் நாங்கள் சொல்லல, அதெல்லாம் செய்ய செய்கிற வாகனம் தானே. இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் அதை விட ஒரு பன்னெண்டு சரி ஜப்பான் வாகனம், மிக்சிசி கம்பெனியார். எல்லாம் சிறிய நம்பர் விண்டேஜ் கார்கள்லாம் இருக்குது. ஒன்றும் இங்கிலீஷ் நம்பர் இல்லை, எல்லாம் பிரிட்டிஷ் காலத்து ஆட்சியில் வந்த கார்கள்லாம் இங்கே நிற்கு. இங்கிலாண்டோட ஆட்சி கார்கள்லாம் இங்கே இருக்குது. அவங்க நம்பர் தான் இங்கே கூடுதலாக இருக்குது. இந்த E N number, E N C Y கடைசியாக எங்கெந்த ஸ்ரீலங்காவுக்கு வந்த முதல் நம்பர் இதுதான், ஸ்ரீ நம்பர், சிங்கள எழுத்தில் வந்த நம்பர். இந்த மிட்சுபிஷி கார் ஒரிஜினல் வளங்களோடு இருக்குது. கன பேர் மலிவான விலையில் கார் எடுக்கணும், கார் ஓடி பழகுற ஆட்கள், கார் அனுபவம் இல்லாமல் முதல் ஓடுற ஆட்கள், லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஓடுற ஆட்கள், அப்படியான ஆட்களுக்கு இது வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். பன்னெண்டு சரி, நூற்றுக்கு நூறு இன்ஜின் இன்ஜினுகள் பொடிகள் பெயிண்டிங் எல்லாம் இருக்குது. ஏன் நூற்றுக்கு நூறு இன்ஜின் சொல்கிறேன்னா இன்ஜின் எல்லாம் செய்திருக்கணும், செய்து க்ளீனான முறையிலாம் இருக்குது. அடுத்து இந்த ஏ போட்டி பார்த்துருப்பியா. இது ஒரு பதினோரு சரி, பதினோரு சரி. நான் ஏன் இதில் எல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால் டயரை பாருங்க, முக்கால் கண்டிஷன் டயர். நீங்கள் எடுக்கிற நீங்களுக்கு விளங்கும். இந்த கார்கள் எல்லாம் ரீகண்டிஷன் செய்யப்பட்ட கார்கள். ஏனென்னா நாங்கள் பொய்யா ஒரிஜினல் ஒரிஜினல்னு சொல்ல இல்லாத சில ஒரிஜினல் பொடி வளங்கள் இருக்கலாம், பெயிண்டிங்குகள், இன்ஜினுகள், சில சில ஒரிஜினல் உருக்குலையாமல் ஒரிஜினல் பார்ட்ஸுகள் இருக்குது. சில சில வேலைகள் இவை செய்து ரீகண்டிஷன் செய்யப்பட்ட கார்கள்லாம். இந்த காருக்கு ஓனர் சொல்கிற விலை பத்து லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இது ஒரு மிட்சுபிஷி கார், ஒரிஜினல் வட்டு வட்டுகளுடைய இருக்குது. ஒரிஜினல் வட்டுகள் ஒரிஜினல் பழங்களுடைய இருக்குது. ரீகண்டிஷன் செய்யப்பட்டது. இந்த பாருங்க, ஓனர் சொல்கிற விலை பத்து லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஆனால் இந்த இவைகள்கிட்ட நிற்கிற வாகனங்கள் இங்கிலாந்து வாகனங்கள், ஜப்பான் வாகனங்கள், ஜெர்மன் வாகனங்கள் என்று எல்லாம் நூற்றுக்கு நூறு வீதம் இன்ஜின் வேல் கைவாத்து எல்லாம் செய்து ரீகண்டிஷன் செய்யப்பட்டு தான் விற்கணும். நூற்றுக்கு நூறு நம்பிக்கையாக வந்து எடுக்கலாம். உங்களுக்கு தெரியும் தானே, அனுபவம் உள்ளாக்களை கொண்டு கூட்டியந்து வந்து எடுங்கோ. இது ஒரு பதிமூன்று டேஷ் நம்பர் நிசான் கார், ஒரு லைட் நீல கலரில் இருக்குது. இது வந்து இப்போ நிற்கிறதுல இது நம்பர் கூடின பிந்தி வந்த காரன் தான் இது. இந்த கார் தான் ஒன்று டேஷில் நிற்கு. இதெல்லாம் நல்ல நீட்டாக தான் உள்பக்கங்கள் இருக்குது. இந்த நிசான் காரண்ட உள்பக்கங்களை பாருங்கள். சீட்டுகள், டேஷ்போர்டு எல்லாம் நீட்டாக இருக்குது. இன்ஜினும் நூற்றுக்கு நூறு வீதம் செய்து கைபார்த்து தான் விற்கணும். இன்ஜினை வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த கனகாலம் உண்டா இவ செய்திருப்பினோம். இன்ஜினுகள் பொடிகள் எல்லாம் பெயிண்டிங் எல்லாம் செகண்ட் ரீகண்டிஷன் செய்யப்பட்ட கார்கள் தான். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை எட்டு லட்சம் ரூபா. எட்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நார்மலாக ஒரு ஆள் ஒரு ஆட்டோன்றதை விட மலிவான விலையெல்லாம் இருக்குது. இப்போ ஆட்டோவை இருபது லட்சம் இன்றைக்கு இங்கே நிற்கிற கார்கள் எல்லாம் பத்து லட்சத்துக்கு உள்ளதான் இருக்குது. பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் பாருங்க.
அந்த நாள் ஞாபகத்துக்கெல்லாம் வேண்டி கார்களை விடலாம். இந்த கார்களை பார்க்குறதுக்கு ஒரு அழகான தோட்டத்திலான் இருக்குது. இது பற்றிய முழுமையான தகவல், இந்த கார்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன். எடுத்து தெளிவான விவரங்களை அறிந்து, ஏனென்றால் நீங்கள் எந்தெந்த தூரங்களில் இருப்பீர்கள், வெளிநாடுகளில் இருப்பீர்கள், தெளிவான விவரத்தை அறிஞ்சு விலைகளையும் கேட்டு வந்து காரை எடுத்துக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.